இந்த வீடியோவில் நோன்பு அப்படின்னா என்ன? அந்த நோன்பு பிடிக்கிறது மூலிமா நம்ம உடலில் என்ன மாதிரியான நன்மைகள் நிகழ்கிறது? அதை தாண்டி மன ரீதியாகவும் ஆன்மா ரீதியாகவும் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்கிறது? அந்த மாற்றங்கள் நிகழ்கிற மூலியமா அது எப்படி இறையோட ஒன்றிணைறதுக்கான ஒரு உச்சமான ஒரு ஆன்மீக பயிற்சி அது மாறுது அப்படிங்கிறத இந்த வீடியோ டீப்பாக பார்க்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நோன்புங்கிற இந்த உச்சகட்டமான ஒரு ஆன்மீக பயிற்சியை உணர்தல் கலந்து ஒரு சடங்குகள் இல்லாமல் எப்படி இதை செய்கிறது ஒரு பயிற்சியாங்கிறதும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இஸ்லாம்ங்கிற ஒரு கட்டிடத்தோட முக்கியமான ஒரு ஐந்து தூண்களில் நோன்புங்கிறது ஒரு முக்கியமான தூணு. ஏன் இந்த நோன்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க? அது சும்மா சாப்பிடாம இருக்கிறது தானே. வெறும் சாப்பிடாம இருக்கிறது ஆன்மீக இஸ்லாத்தில் ஒரு இறை அடையிறதுக்கு அவ்வளோ முக்கியமா? இப்படி பல கேள்விகள் நமக்குள்ள எழும். இந்த எல்லா கேள்விகளுக்கும் இந்த வீடியோ வந்து உணர்தலாக பதில் சொல்லணும். இஸ்லாம்ங்கிற ஒரு கட்டிடத்தில் அந்த இறை அடையிறதுக்கு முக்கியமான ஒரு அஞ்சு தூண்கள் இருக்குது. அதில் முக்கியமான தூணாக நோன்பு இருக்குது. நோன்பு ஏன் முக்கியமான தூணாக கொண்டு வந்ததுக்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல நம்ம எக்ஸ்டர்னலாக பார்க்கலாம். எக்ஸ்டர்னல்னால் ஃபிசிக்கலாக என்னென்ன பலன்கள் இந்த நோன்பு மூலியமாக நம்மளுக்கு கிடைக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ காலையிலேருந்து ஈவினிங் வரையும் நம்ம சாப்பிடாம இருக்கும்போது ஒரு பதினாலு மணி நேரம், குறிப்பிட்ட பதினேழு மணி நேரம் நம்ம சாப்பிடாம இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கனுக்கும் ஓய்வு கிடைக்குது. மற்ற மார்க்கத்தில் மற்ற மதங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தண்ணி அப்படி இல்லைன்னா லிக்விடிட்டியாக சாப்பிடுவாங்க. ஆனால் இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த வரையும் தண்ணி கூட அந்த நேரங்களில் குடிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து பாடிக்கு நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும். இப்படி இந்த பதினேழு மணி நேரம் முழுமையான பாடிக்கு ரெஸ்ட் கொடுக்கும்போது, ஓய்வு கொடுக்கும்போது, ராஜ உறுப்புகளாக இருக்கிற ஹார்ட்டாக இருக்கட்டும், கிட்னியாக இருக்கட்டும், லிவராக இருக்கட்டும், ஸ்டொமக்காக இருக்கட்டும், எல்லா ஆர்கனும் முழு ஓய்வு எடுக்கும் போது அந்த சாப்பிட்றதுக்கான அந்த வேலைகள் இல்லாமல் அந்த உறுப்புக்கள் தம்ம உடம்புல இருக்கிற கெட்ட செல்களை, நோய்களை அதுவே அதை புதுப்பிச்சுக்க ஒரு வாய்ப்பாக இருக்குது. குறிப்பாக நம்ம ஒரு பதினேழு மணி நேரம் சாப்பிடாம இருக்கும்போது டைஜஷன் பண்ணிட்டு இருக்கணும். அந்த வேலையை குடல் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த குடலில் இருக்கிற தேவையில்லாத கிருமிகளாக இருக்கட்டும், அந்த லைனிங்கில் இருக்கிற நோய்களாக இருக்கட்டும், செல்களாக இருக்கட்டும், அதை வந்து அதை என்ன பண்ணுது அப்படின்னா அதே அதை தின்று அதை குணப்படுத்திக்குது. அதை அந்த உடம்புல இருக்கிற அந்த குடல் பகுதிகளை எல்லாத்தையுமே அது வந்து சுத்தம் பண்ணி மறுசீரமைச்சிக்குது, டீடாக்ஸிஃபை பண்ணிக்குது. அதேமாரி உடம்புல இருக்கிற அஞ்சு ராஜ உறுப்புகளும் தன்னை தானே அது வந்து சரி பண்ணிக்குது இந்த ஓய்வுகள் மூலியமா, இந்த நோன்பு மூலியமா. நம்ம உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான செல்கள் வந்து அந்த ஒவ்வொரு செல்லையும் ரீஜெனரேட் பண்ணிக்குது, சரி செய்து கொள்கிறது. ஒரு புது செல்லா அது மாறுது. பழைய செல்கள அது தின்னு, அந்த பழைய செல்கள் வந்து கழிவா போயி, புது செல்கள் உருவாகிறதுக்கு நோன்புங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நபி இத வந்து நம்ம மார்க்கத்துல ஒரு வாழ்வியலா கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இப்போ தான் இந்த சயின்ஸ் ரிசர்ச்ல வந்து சொல்றாங்க, ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல சாப்பிடாம இருக்கும்போது autophagy நடக்குது. உடம்புல இருக்கிற தேவையில்லாத செல்கள தானா அது சாப்பிட்டுக்கிறது. இதனால கேன்சர் செல் கூட அழிஞ்சு கேன்சர் கூட குணமாகுது. ஒரு மனுஷன் மூணு நாளைக்கு மேல சாப்பிடாம இருக்கும்போது, ஆ உட உலகத்திலே தல சிறந்த மெடிசன்ங்கிறது ஒரு மூணு நாளைக்கு மேல சாப்பிடாம இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு பல ரிசர்ச்கள் வந்து இந்த நோன்ப பத்தி இப்போ ஆய்வு செஞ்சுக்கிட்டு. இப்படி பதினேழு மணி நேரம் நம்ம சாப்பிடாம இருக்கும்போது, நோன்பு இருக்கும்போது, உள்ள இருக்க ஆர்கன்ஸ் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுது பிரெயின் அப்படின்னா, சர்வைவல் மோடுக்கு மாறி நம்ம உடம்புல இருக்கிற ஃபேட்டு, நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத செல்லு, தேவையில்லாத நோய்கள தான் கீட்டோஜெனிக்கா மாத்தி அப்போ உங்க பிளட் சுகர் லெவல் ஆட்டோமேட்டிக்கா அ சமநிலைக்கு வரும். இப்போ இந்த பதினேழு மணி நேரம் நம்ம சாப்பிடாம இருக்கிற அந்த பீரியட்ல, உடலுக்கு நம்ம வேலை குடுக்காத அந்த பீரியட்ல, அது ஒழுங்கா வேலை செய்யணும். அந்த பதினேழு மணி நேரம் நம்ம உடல்ல டீடாக்ஸிஃபை பண்ணணும். ப்ராசஸ் பெர்ஃபெக்ட்டா நடக்கணும் அப்படின்னா, சஹர்ல நீங்க சாப்பிடுற உணவும், நோன்பு தொறக்கும்போது நீங்க சாப்பிடுற உணவும் ரொம்ப முக்கியமா வந்து பயனளிக்குது. குறிப்பா வந்து பார்த்தோம்னா, நோ சஹர்ல காலையில நம்ம சாப்பிடும்போது, ஒரு கம்மியான அளவுக்கு ஒரு ஒரு பிளேட் இருக்கு அப்படின்னா, அத நாலு விதமா நம்ம பிரிச்சுக்கலாம். கார்ப்ஸ் வந்து ஒரு கொஞ்சமா, புரோட்டீன் கொஞ்சமா, அ வெஜிடபிள்ஸ் கொஞ்சமா, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் கொஞ்சமா, இப்படி நாலு பாகமா அந்த காலை உணவ நம்ம ஒரு நாலு மணிக்கு நம்ம சஹர்ல சாப்பிடுற உணவ இப்படி பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம உடம்புல அந்த பதினேழு மணி நேரம் டீடாக்ஸிஃபை பண்ண ஈஸியா இருக்கும். அத விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, நோன்பு தொறக்கும்போது நம்மள்ல பல பேர் என்ன பண்றோம் அப்படின்னா, ஏதோ ஒரு கடமைக்கு, சடங்குகளுக்கு ஐய்யயோ! கண்ட்ரோல் பண்ணி இருந்துட்டு, நோன்பு தொறந்தோனே விட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டுறது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பதினேழு மணி நேரத்தோட பலன்கள் வந்து கிடைக்காம போகுது. அப்போ நோன்பு தொறக்கும்போது ரொம்ப கம்மியான குவான்டிட்டில தான் அத ஃபர்ஸ்ட்டு பிரேக் பண்ணணும். குறிப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப ஈஸி டைஜஸ்ட் ஆகுறதும், ரொம்ப அதிகமான சுகர் ஸ்பைக்க உருவாக்காத உணவு முறைகள நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த பதினேழு மணி நேரம் நம்ம பாடி டீடாக்ஸிஃபை பண்ணத எக்ஸிட் பண்ணும்போது கரெக்ட்டா இருக்கும். எக்ஸிட் பண்ற நேரத்தில நம்ப லாட் ஆஃப் ஃபுட்ஸ வந்து கன்னா முன்னான்னு நம்ம போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, திருப்பி அந்த பதினேழு மணி நேரம் கிடைக்கிற பலன்கள் கிடைக்காம தான் போகுது. அப்போ என்ன மாரியான உணவுகள அந்த இடத்துல எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு சூப்பு அப்படி இல்ல வெஜிடபிள் சூப்ஸு, அதுக்கப்புறம் சுகர் கம்மியா இருக்க ஃப்ரூட்ஸு, இப்படி நம்ம பிரேக் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ஒன் ஹவர் கழிச்சு நம்ம ஃபுட்ட வந்து என்ன ஃபுட் நீங்க எடுத்துக்கிறீங்களோ அந்த உணவுகள எடுத்துக்கலாம். உடல் ரீதியா நோன்பு பிடிக்கும்போது இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. ஏன்னா, நம்ப உடலுங்கிறது ஒரு மாஸ்க். அதுதான் இறையோட கனெக்ட் ஆகுறதுக்கான ஒரு இந்த உலகத்தோட ஒரு மீடியம். ஸோ, அப்ப அந்த மீடியம நம்ப பரிசுத்தமா, ரொம்ப ஆத்மார்த்தமா பார்த்துக்கிட்டா தான், இறையோட கனெக்ட் ஆகுறதுக்கு அது நீண்ட நாள் நம்ம இந்த பூமியில வாழ முடியும். இப்போ அதுதான் அத தாண்டி நபியோட வாழ்க்கைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எல்லா திங்கட்கிழமையும், வியாழக்கிழமையும் அவங்க நோன்பு வச்சாங்க. காரணம் என்ன அப்படின்னா, வாரத்துக்கு ஒரு நாள் நீ நோன்பு வைக்கும்போது, ஆட்டோமேட்டிக்கா உன்னோட பாடியில அந்த டீடாக்ஸிஃபிகேஷன் நடக்கும். அப்ப நோய் வந்தாலும் அந்த ஒரு நாள் நீ சாப்பிடாம இருக்கும்போது, ஆட்டோமேட்டிக்கா உன் பாடிய வந்து பாடியே அத எல்லாத்தையும் குணம் பண்ணிக்கும். நீ டாக்டர்ட்ட போ தேவையில்ல. எந்த மாத்திரையும் தேவையில்ல. அப்படிங்கிற உச்சகட்டமான அறிவியலுக்கு அப்பாற்பட்டமான வாழ்வியல வந்து நபி வந்து நம்மளுக்கு நோன்பு மூலியமா குடுத்துருக்காங்க. நோன்புங்கிறது வெறும் இன்னைக்கு நோன்பு தான் வந்து அ உலகத்திலேயே தல சிறந்த மெடிசன்னு சொல்றாங்க. அந்த தல சிறந்த மெடிசன மார்க்கத்துல கொண்டு வந்து அந்த வாழ்வியல் மூலியமா இந்த உலகத்துல நம்ப நோயற்ற வாழ்ந்து அந்த மீடியமா இருக்கிற பாடி மூலியமா எது இறை நம்ம மூலியமா வெளிக்கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நாடி இருக்கோ, அத கொண்டுட்டு வர்றதுக்கான ஒரு அற்புதமான ஆன்மீக பயிற்சி இந்த நோன்பு. இந்த வீடியோல இந்த நோன்பு மூலியமா பாடியில என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோல இந்த நோன்பு மூலியமா மன ரீதியாவும், ஆன்மா ரீதியாவும் என்ன பலன்கள் கிடைக்குது. அதுக்கு அடுத்த வீடியோல இந்த நோன்ப உணர்தல்ங்கிற ஆன்மீக பயிற்சியா எப்படி பண்ணி நம்ம வாழ்க்கையில அந்த இறையோட கலக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நோன்புங்கிற உச்சகட்டமான ஆன்மீக பயிற்சி ஒண்ணு போதும் நம்ம இறையை அடையிறதுக்குங்கிற மறைமுகமான பல ரகசியங்களை நம்மளுக்கு நம்மளுடைய குரு, நம்மளுடைய உச்சபட்சமான நபி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா அதை நம்ம சடங்குகளா செஞ்சு அந்த தன்மை இழந்துட்டோங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இ- அடுத்த வீடியோல அந்த உணர்தலோட, இந்த வீடியோல இந்த உடம்புக்கு என்னென்ன பலன்கள் கொடுக்குதுங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோல அதை எப்படி உணர்தலா செஞ்சு அந்த இறையோட கலக்கிறதுங்கிறத தான் டீப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க இந்த நோன்பு வச்சதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்டில் ஃபஸ்ட்டு நோன்புல நான் இது இது சாப்பிட்டேன், இப்படி எனக்கு பாடி நல்லா ரியா ரியாக்ட் ஆனிச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். மீதி முப்பது நாள் நீங்கள் வந்து இதை அப்டேட் பண்ண தேவையில்லை. இதுமாரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.